திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை 3. அவர் திருப்புத்தூர் என்னும் தலத்தை வணங்கி வைகை கரையிலே இருக்கின்ற மற்றொரு தலமான திருப்பூவண்ணம் என்னும் தலத்திற்கு வருகின்றார். அங்கு ஆற்று கரையில் இருந்து பாடிய பொழுது ஆற்றில் இருக்கின்ற மணல் முழுவதும் அவருக்கு சிவலிங்கமாகவே தெரிய அங்கிருந்தே பாடியதாக ஒரு வரலாறு சொல்லப்படுகின்றது. ஞானசம்பந்தர் இங்கே வந்து 2 பதிகம் பாடுகின்றார். ஒன்று அறையார் புனலும் என்று தொடங்குகின்ற தக்கேசி பண்ணிலே அமைந்த திருப்பதிகம். திருப்பூவண்ணம் என்பது பூவனநாதர் சுயம்பு லிங்கமாக சொல்லப்படுகின்றார். அம்மை பொன்னனையாளும் 64 திருவிளையாடல்கள், அதாவது சோமசுந்தரப் பெருமான் மதுரையிலே நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களில் ஒன்று இந்த திருக்கோயில் நடைபெற்றது என்றும் சொல்லப்படுகின்றது. அதாவது ரசவாதம் செய்து இரும்பை பொன்னாக்கிய திருத்தலம் இத்திருத்தலம் திருப்பூவணம். அது மட்டுமல்லாது ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர், கருவூர் தேவர் ஆகியோர் வணங்கிய திருத்தலம். மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக தமிழ்நாட்டு மன்னர்கள் சேர சோழ பாண்டியர்கள் மூவராலும் வழிபட்டு சிறப்பு பெற்றதை ஞானசம்பந்தர் தேவாரம் சிறப்பாக சொல்கின்றது. அற்புதமான இந்த திருத்தலத்திலே வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், திருமண தடை நீங்கவும் சிறப்பு பரிகாரத்தலமாக சொல்லப்படுகின்றது. எனவே திருப்புவனம் தேவாரத்தை பதிகம் பாடி நாம் வழிபடுவோம். திருச்சிற்றம்பலம். அறையார் புனலும் மாமலரும் ஆடரவார் சடைமேல் குறையார் மதியம் சூடி மாதோர் கூருடையான் இடமாம் முறையால் முடிசேர் தென்னர் சேரர் சோழர்கள் தாம் வணங்கும் திரையார் ஒளி சேர் செம்மையோங்கும் தென் திருப்பூவணமே தென் திரு பூவணமே.
கூறார் வாலி சிலையில் கோத்து கொடிமதில் கூட்ட அழித்த போரார் வில்லி மெல்லியலாளோர் பால் மகிழ்ந்தான் இடமாம். ஆரா அன்பில் தென்னர் சேரர் சோழர்கள் போற்றி இசைப்ப தேரார் வீதி மாட நீடும் தென் திருப்பூவணமே. நன்று தீதென்று ஒன்றில்லாத நான்மறையோன் கழலே சென்று பேணி ஏத்த நின்ற தேவர் பிரானிடமாம். குன்றில் ஒன்றி ஓங்க மல்கு குளிர்பொழில் சூழ் மலர்மேல் தென்றல் ஒன்றி முன்றில்லாரும் தென் திருப்பூவணமே. தென் திரு பூவணமே. திருநார் புரிசை மாடம் ஓங்கும் தென் திருப்பூவணத்து பெண்ணார் மேனி எம் இறையை பேரியல் இன்தமிழால் நன்னாருட்க காழி மல்கு ஞானசம்பந்தன் சொன்ன பள்நார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வது வானிடையே. பள்நார் பாடல் பத்தும் வல்லார் பயில்வது வானிடையே. பயில்வது வானிடையே. திருச்சிற்றம்பலம்.